இதுவரை யாருமே காட்டிடாத குற்றாலத்துல புதுசா வர சுற்றுலா பயணிகள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, மெயின் அருவிக்கு எத்தனை பாதைன்னு. நான்கு பாதைகள் இருக்கு. அதாவது இது வந்து அண்ணாச்சல பாதை. இது வந்து ஆத்துக்கு கீழ்புறமா இருக்கு. மெயின் ரோட்ல இருந்தே அத்தனை பாதைகளும் உங்களுக்கு உள்ள போகும் மெயின் அருவிக்கு. இதோ அம்புக்குறி காமிக்க பாருங்க. இந்த ஆர்ச்சில இருந்து நேரா போனீங்கன்னா மெயின் அருவி போயிடலாம். அடுத்ததா ஒரு பாதை காமிக்கேன். இது வந்து கோவில் சன்னதி பாதை. இந்த ஆர்ச்சுக்கு நேரா உள்ள போனீங்கன்னா கோவில் சன்னதி வந்துடும். அதுக்கு பின்புறமா உங்களுக்கு மெயின் அருவி. அதே மாதிரி அடுத்தும் ஒரு பாதை இருக்கு. இது வந்து மேட்டுல வந்து ஆட்டோ ஸ்டாண்டு. அந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ஆர்ச்சி இருக்கும். அந்த ஆர்ச்சி வழியே போனோன்னா பஜாரு. அந்த பஜாருக்கு நேரா உள்ள போனீங்கன்னா கோவில் சன்னதி வந்துடும். பின்னாடி அருவி, மெயின் அருவி. அடுத்ததா இது தேரோடு வீதி. இந்த வீதியில என்னன்னா பக்கத்திலே தேரடி கார் பார்க்கிங் பக்கத்திலே ஒரு ஆர்ச்சி இருக்கும். இந்த ப்ளூ கலர்ல காமிக்க பாருங்க அது. அதுல படிக்கட்டு வழியா நேரா போனீங்கன்னா கோவில் சன்னதி, பின்னாடி மெயின் அருவி. இப்படி நான்கு பாதைகள் இருக்கு, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. புதுசா வரவங்களுக்கு பாதை தெரிய மாட்டேக்கு, அவங்களுக்காண்டி இந்த அப்டேட்டு.